நல்லை நகரான் நலம் வேண்டி நாபாட சொல்லு புகழ் மாலை சூட்டிட மெல்ல சில பாட்டெழுத நாத இசை பாடியோர் கேட்டோர்க்கும் நாட்டிடும் நன்றி என் நா. கடந்த இருபத்தாறு தினங்களாக என்னால் இயற்றப்பட்ட சந்த கவிகளில் ஒன்றான வண்ணப்பாடல் அமைப்பு முறையான பாடல்களுக்கு உயிர் கொடுத்து உணர்வு கொடுத்து குரல் கொடுத்த அத்தனை பேருக்கும் அன்பு கலந்த நன்றிகள். சிவஸ்ரீ விஸ்வ பிரசன்னா குருக்கள், ஸ்ரீமதி ஜனனி அபர்ணாசுதன், ஸ்ரீமதி ஹம்சத்வனி பிரசாந்த், செல்வன் ஆனந்த சுதர்சன், செல்வி ஜெயனி பார்த்தீபன், செல்வி திரிசிகா ஸ்ரீஸ், ஸ்ரீமதி அருந்ததி ஹரிகர சர்மா, செல்வி தத்வஜா ராதாகிருஷ்ண குருக்கள், செல்வன் இ வித்வேஸ், குமார ராமச்சந்திர ஓதுவார் மூர்த்திகள், ஸ்ரீமதி லக்ஷ்மி குருபரன், செல்வி கேசிகா அமிர்தலிங்கம், ஸ்ரீமதி சந்தியா சுந்தர்ராஜன், ஸ்ரீமதி கீர்த்தனா அருண்ரா அருண் சர்மா, ஸ்ரீமதி விஜயலட்சுமி போஜராஜா, ஸ்ரீமதி லலனா தினேஷ் சர்மா, செல்வி ஈன மத்வாரிகா, திருமதி பிரேமா ஐயர், செல்வி அகல்யா பாவலன், ஸ்ரீமதி ஸ்ருதி கோபு கைலாஸ், செல்வன் குணா விஸ்வசுந்தர் சர்மா, செல்வி மனஸ்வினி வரதராஜ், செல்வி சுதர்சினி ஸ்ரீமதி சுதர்சினி சுரேஷ் கண்ணன், செல்வி சௌமியா மணிவண்ணன், செல்வி முரளிதர சர்மா சகானா போன்றோருக்கு எனது அன்பு கலந்த நன்றியை தெரிவித்து மகிழ்கிறேன். Australia, America, New Zealand, Canada, London, Ilangai, India, Germany, Swiss போன்ற பல நாடுகளிலிருந்தும் இசை அன்பர்கள் குரல் இசை வழங்கி சிறப்பித்தார்கள். கானடா, சண்முகப்பிரியா, சக்கரவாகம், கம்சானந்தி, கம்சநாதம், மதுவந்தி, சாருகேசு, சங்கராபரணம், சிந்து பைரவி, காபி, சாருமதி, ஆபோகி, தேஸ், மாண்டு, சிவரஞ்சனி, சுபபந்துவராளி, ரதிபதி பிரியா, பெகாங், கம்சத்வனி, ஜோன்புரி, லலிதா போன்ற இருபதுக்கும் மேற்பட்ட ராகங்களால் அமைக்கப்பட்டது. இவற்றை ஒளிப்பதிவு மேற்கொண்டு அழகுற தயாரித்து வடிவம் வடிவமைப்பு தந்த ஜேர்மன் நாட்டைச் சேர்ந்த வேர்ல்ட் கோவில் உலகக் கோவில் பி எஸ் ராஜ கருணா மற்றும் ராஜ இலக்கியன் அவர்களுக்கும் அன்பு நிறைந்த நன்றிகளை தெரிவித்து மகிழ்கிறேன். அனைவரின் ஆத்ம பக்தி உணர்வினால் இப்பாடல்கள் நல்லூர் முருகன் திருவடிகளுக்கு சமர்ப்பணமாகிறது. முருகனின் திருவருள் கிடைக்க பிரார்த்திப்போம். நன்றி.